சோலைவனம்ன்ற காட்டுல மீனுன்னு ஒரு குருவி வாழ்ந்துகிட்டு வந்தது. மீனுக்கு ரெண்டு குட்டி குருவிங்க இருந்தாங்க. மீன் குருவி ரெண்டு குட்டிங்களுக்கு அம்மான்றதுனால காட்டுக்குள்ள போயிட்டு உணவு எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வரும். மீன் குருவியோட புருஷன் பேரு டூட்டு காக்கா. ஆனா டூட்டு காக்கா வீட்டுக்கு போகாம காட்டுல ரொம்ப தூரத்துல வேற ஒரு சின்னுன்னு ஒரு குருவி கூட வாழ்ந்துகிட்டு வந்தது. மீன் குருவி அவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அந்த கஷ்டத்தை குட்டிங்க கிட்ட காட்டாம பாசமா வளர்த்துக்கிட்டு வந்தது. அப்ப மீனு குருவியோட குட்டிங்க இப்படி கேட்டாங்க, அம்மா, லூனா பாட்டி இருக்காங்கல்ல, அவங்க குளிர்காலத்துக்கு ஏத்த மாதிரி அவங்க வீடை தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்கம்மா. அம்மா, நம்மளோட வீடு எவ்வளோ குளிருது. அம்மா, நம்மளோட வீட்டை நீங்க கொஞ்சம் சரி பண்றீங்களா அம்மா? ஆ சரிடா செல்லம், கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. நீங்க ரொம்ப குட்டியா இருக்கீங்க, உங்களை விட்டுட்டு அவ்வளோ வேலை செய்ய முடியாது. நீங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க குழந்தைங்களா. சரி, நான் போயிட்டு உங்களுக்கு உணவு தேடி எடுத்துட்டு வரேன். மீனு குருவியும் முட்டை வச்சதுக்கு அப்புறம் இருந்து அதோட புருஷன் டூட்டு காக்கா மீனு குருவியை விட்டுட்டு போயிடுச்சு. மீனு குருவியும் தனியாவே குட்டிங்களை பார்த்துக்கிட்டு வந்தது. ஒரு தடவை கூட குட்டிங்களை பாக்குறதுக்கு டூட்டு காக்கா வரவே இல்லை. ஒரு நாள் மீனு குருவியும் உணவு எடுத்துட்டு வரும்போது ஒரு இடத்துல டூட்டு காக்கா உட்கார்ந்துகிட்டு இருந்தது. அந்த இடத்துக்கு மீனு குருவியும் போனது. மீனு குருவியும் டூட்டு காக்காவோட கால்ல விழுந்து இப்படி சொல்லுச்சு, ஏங்க நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ ஆ நல்லா தான் இருக்கேன். ஆமா, நீ நல்லா தானே இருக்க?
ம், நான் நல்லா தாங்க இருக்கேன். உங்களோட குழந்தைங்க தான் எப்ப பார்த்தாலும் அப்பா எப்ப வருவாரு அப்பா எப்ப வருவாருன்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க
ஆஹா, நீ அவங்க கிட்ட சொல்லிடு, அப்பா எப்பவும் வரமாட்டாருன்னு. எனக்கு அந்த குட்டிகள்லாம் தேவையில்லை. சரி, நான் இந்த பழங்களை கொண்டு போய் சின்ன குருவிக்கு கொடுக்கணும். தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காத, தள்ளு, நான் போகணும்.
அப்படின்னு சொல்லிட்டு டூட்டு காக்காவும் அங்கிருந்து பறந்து போயிடுச்சு. பாவம் மீனுக்குருவி உணவு எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தது. அதோட குட்டிங்களுக்கு உணவை கொடுத்தது. அப்படியே ராத்திரியும் ஆனது. எல்லாரும் தூங்க ஆரம்பிச்சாங்க. ராத்திரி காட்டுலயும் காத்து அதிகமா அடிச்சுச்சு. கொஞ்ச நேரத்திலேயே காட்டுல மழை பெய்ய ஆரம்பிச்சது. காத்து வேகமா அடிச்சதுனால டூட்டு காக்காவோட வீடு கீழே விழுந்து உடஞ்சுது. சின்ன குருவியும் டூட்டு காக்காவும் மழையில நனைஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஐயோ, என்ன இது, காட்டுல இப்படி விடாம மழை பெய்யுது, நான் வேற மாசமா இருக்கேன், என் கூட சேர்ந்து என்னோட குழந்தைங்களும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. டூட்டு காக்கா, சீக்கிரம் போய் நம்ம தங்குறதுக்கு இடம் எதுனா தயார் பண்ணு
என்னது, இந்த மலையில நான் எங்க போவேன்? யார்கிட்ட உதவி கேட்கறது?
அப்படின்னு டூட்டு காக்காவும் யோசிச்சுக்கிட்டு இருந்தது. ஐயோ டூட்டு காக்கா, அதான் உன்னோட மனைவி மீனு குருவி இருக்கால, அது வீட்டுக்கு போலாம், சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லிட்டு டூட்டு காக்காவும் சின்ன குருவியும் மீனு குருவியோட வீட்டுக்கு போனாங்க. மீனு குருவியோட வீட்டு கதவை தட்டுனாங்க. மீனு குருவியும் கதவை திறந்தது. ஐயோ, இவ்வளோ ராத்திரி ஆகிடுச்சு, இந்த மழையில நீங்க இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சீக்கிரம் உள்ள வாங்க, இல்லைன்னா மழையில நனைஞ்சு செத்துருவீங்க. டூட்டு காக்காவும் சின்ன குருவியை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்தது. ரொம்ப ராத்திரி ஆனதுனால மீனு குருவியோட வீட்டுக்கு சின்ன குருவிய கூட்டிக்கிட்டு வந்திருந்தது.
இங்க பாரு மீனு, ஆட்டையும் விடாம மழை பெஞ்சதுனால எங்களோட வீடு கீழே விழுந்து உடஞ்சு போச்சு. ரொம்ப மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கிறதுனால தான் சின்ன குருவிய இங்க கூட்டிக்கிட்டு வந்தேன்.
ஆ சரிங்க, இது உங்களோட வீடு, நீங்க வரலாம். டூட்டு காக்காவும் சின்ன குருவியும் அங்க இருந்த பெட்ல போய் தூங்குனாங்க. மீனு குருவியும் அதோட குட்டிங்களும் ராத்திரி முழுக்க தரையில தூங்கிட்டு இருந்தாங்க. மறுநாளும் ஆனது. காட்டுல மழையும் விட்ட பாடு இல்லை. இந்தாங்க, நீங்க ரெண்டு பேரும் இந்த உணவை சாப்பிடுங்க. ராத்திரி நீங்க நல்லா தூங்குனீங்களா? மீன் குருவி நல்ல மனசோட சின்ன குருவி டூட்டு காக்கா கிட்ட பேசினது. அவங்களுக்கும் உணவெல்லாம் கொடுத்தது. அந்த உணவை டூட்டு காக்கா எடுத்துக்கிட்டு போய் சின்ன குருவிக்கு கொடுத்தது. டூட்டு காக்கா சுயநலமா இருந்தது. சின்ன குருவியும் அந்த உணவை நல்லா சாப்பிட்டுக்கிட்டே இருந்தது. அப்படியே ரெண்டு மூணு நாளா விடாம மழை பெஞ்சுக்கிட்டே இருந்தது. மீன் குருவி சேகரிச்சு வச்சிருந்த உணவு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா காலியும் ஆனது. மீன் குருவியோட குட்டிங்களுக்கு கொடுக்க உணவே இல்லை. அம்மா ரொம்ப பசிக்குது, சாப்பிட எதுனா இருந்தா கொடுங்கம்மா. என் செல்லம், வீட்டுல சாப்பிட உணவு எதுவுமே இல்லை. மழை நின்னதும் நான் போயிட்டு உங்களுக்கு உணவு எடுத்துக்கிட்டு வந்து தரேன். அது வரைக்கும் நீங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க செல்லங்களா. மழையும் விட்ட படா இல்லை, பெஞ்சுக்கிட்டே இருந்தது. அதே சமயம் சின்ன குருவிக்கு பசி எடுக்க ஆரம்பிச்சது. டூட்டு காக்கா, போ சீக்கிரம், இங்க என்ன சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்க? சீக்கிரம் போயிட்டு எனக்கு எதுனா சாப்பாடு இருந்தா கொண்டு வந்து கொடு. பசியிலேயே நான் செத்துருவேன் போல, சீக்கிரமா போ.
அட கடவுளே, இங்க பாரு சின்னு, எப்படி விடாம மழை பெய்யுதுன்னு. இந்த மழையில நான் எப்படி போறது?
அது எனக்கு தெரியுது. நீ மட்டும் இப்ப எனக்கு உணவு எடுத்து வந்து தரலன்னா அப்புறம் நான் உன் கூட பேசவே மாட்டேன். அதுக்கப்புறம் டூட்டு காக்கா உணவு எடுக்கிறதுக்காக மழையில நனைஞ்சுக்கிட்டே பறந்து போனது. உணவை தேடி ரொம்ப தூரம் மலையில போனது. ஒரு இடத்துல மக்காச்சோளம் இருந்தது. அதை பார்த்துட்டு அதை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தது. அந்த மக்காச்சோளத்தை சின்ன குருவிக்கு கொடுத்தது. அவங்க ரெண்டு பேரும் நல்லா சாப்பிட்டாங்க. அதை எல்லாம் மீன் குருவியோட குட்டிங்களும் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. ராத்திரியும் ஆனது. காத்தோட சேர்ந்து மழையும் பெய்ய ஆரம்பிச்சது. காத்துல மீன் குருவியோட வீடு ஆட ஆரம்பிச்சது. ஐயோ கடவுளே, இப்படி இந்த வீடு ஆடுனா நம்ம எல்லாரும் கீழே விழுந்து செத்துதான் போவோம். டூட்டு காக்கா, நீ ஒரு வேலை செய். நீ முதல்ல மீன் குருவியையும் அதோட குட்டியையும் வெளியே அனுப்பு. அப்பதான் இந்த வீடு ஆடாம இருக்கும், நம்மளும் பாதுகாப்பா இருக்கலாம். இது கேட்டதும் மீனு குருவிக்கு கோபம் வந்தது. இங்க பாருங்க, இது என்னோட வீடு. நான் தான் உங்களை இந்த வீட்டுல இருக்க அனுமதிச்சேன். மறந்துட்டீங்களா என்ன? என்னது, நீ அனுமதிச்சியா? இந்த வீடு டூட்டு காக்காவோட வீடு. அதோட வீட்டுல நீ இருந்துகிட்டு இந்த வீட்டோட உரிமையை நீ கொண்டாடுறியா? நீ முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே போ. டூட்டு காக்காவும் மீனும் ரெண்டு குட்டிங்களையும் வெளியே விட்டு கதவை சாத்திச்சு. அவங்க எல்லாம் மழையில நனைஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. அம்மா, நம்ம இப்ப எங்கம்மா போறது? எப்படி விடாம மழை பெய்யுதுன்னு பாத்தீங்களா? அதுக்கப்புறம் மீன் குருவியும் பறந்து லூனா பாட்டி வீட்டுக்கு போனாங்க. லூனா பாட்டி வீட்லயும் நிறைய பறவைகள் வீடு இல்லாம வந்திருந்தாங்க. அவங்க எல்லாரையும் லூனா பாட்டி பாத்துக்கிட்டாங்க.
மீனு, என்னோட வீட்டில் இடம் இல்லை. எல்லா பறவைங்களும் வீடு இல்லாமல் என் வீட்டுக்கு தான் வந்திருக்காங்க. அவங்க இல்லைன்னா கூட உனக்கு இடம் கொடுத்துருப்பேன். இப்போ என்னால் உனக்கு உதவி பண்ண முடியாது மீனு.
பரவாயில்ல லூனா பாட்டி, நான் பாத்துக்கிறேன். அதுக்கப்புறம் லூனா பாட்டியும் வீட்டுக்குள்ள போயிட்டு கதவை சாத்திக்கிட்டாங்க. மீனு குருவிக்கும் எங்க போறதுன்னு தெரியாம யோசிச்சுக்கிட்டே இருந்தது. குட்டிகளும் மழையில நனைஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க எல்லாரும் மழையில பறந்து போனாங்க. ஒரு மரத்தோட கிளையில உட்கார்ந்துகிட்டே இருந்தாங்க. அப்ப அந்த மரத்தோட கிளையில ஒரு ஆப்பிள் இருந்தது. இந்த ஆப்பிளை என்னோட குட்டிங்களுக்கு சாப்பிட கொடுத்தா அவங்களோட பசியாச்சு கொஞ்சம் தீரும் அப்படின்னு மீனு குருவி யோசிச்சுக்கிட்டே இருந்தது. அந்த ஆப்பிளை பறிக்கலான்னு மீனு குருவி பார்த்துச்சு. அப்ப அந்த ஆப்பிளும் பெருசா வீடு மாதிரி கீழே விழுந்தது. அதை பார்த்துட்டு மீனு குருவியும் அங்க போனது. அட, என்ன இது, ஆப்பிள்ல செஞ்ச வீடு மாதிரியே இருக்கு. எப்படி இந்த ஆப்பிள் இவ்ளோ பெருசா ஆகியிருக்க முடியும் அப்படின்னு மீனு குருவியும் யோசிச்சுக்கிட்டு அந்த வீட்டுக்குள்ள போய் பார்த்தது. அந்த வீட்டுக்குள்ள போய் பார்த்த அப்ப டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் எல்லாமே இருந்தது. நிறைய காய்கறிகள், பழங்கள் எல்லாமே இருந்தது. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த ஆப்பிளும் மீனு குருவி கிட்ட பேசுச்சு.
<laughs> மீனு குருவி வா, நான் ஒரு மந்திர ஆப்பிள். உன்னோட கணவர் உன்னையும் உன்னோட குழந்தைகளையும் வீட்டை விட்டு வெளியே அனுப்புனது எனக்கு தெரியும். நீ இந்த மழைக்காலம் முழுக்க என்னோட வீட்லயே தங்கிக்கோ.
இதை கேட்டதும் மீனு குருவியோட குட்டிங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அந்த வீட்டுக்குள்ள போனாங்க. எல்லாரும் அந்த வீட்டுக்குள்ள போய் பார்த்தாங்க. குட்டிகளும் அந்த வீட்டுக்குள்ள ரொம்ப ஜாலியா இருந்தாங்க. அதே சமயம் தூத்து காக்காவும் சின்ன குருவியும் இருக்கிற வீடு காத்துல கீழே விழுந்து உடஞ்சிச்சு. தூத்து காக்காவும் சின்ன குருவியும் அவங்களோட கெட்ட மனசுக்கு அந்த மழையிலே நனைஞ்சுக்கிட்டே இருந்தாங்க.
போன ஸ்டோரியில் கேட்ட கொஷினுக்கு அம்மு ஜானு கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருந்தாங்க. ஹாய் பாலசிங்கம், ஹாய் அம்மு ஜானு. இன்னைக்கு இந்த ஸ்டோரியில் லூனா பாட்டி வீட்டில் எத்தனை பறவைங்க இருந்தாங்கன்னு கண்டுபிடிச்சு கமெண்ட்ஸில் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்க வரேன். Bye bye.
Please subscribe.